ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரனர்களை போற்றி. மிதுன ராசி நேயர்களுக்கு வணக்கம். மிதுன ராசி காலப்புரட்சி சக்கரத்தின் மூன்றாம் இடம், இளவரசன் புதனின் ஆட்சி வீடு, ஞான வீடு. அறிவுக்கு அப்பாற்பட்டு யோசிக்கிறவங்க மிதுன ராசி நேயர்கள். மிருகசீரிசம் 3 4, திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசம் 1 2 3 அடங்கிய ராசி மண்டலம். ராசிக்கு குரு வந்துட்டார், மிகச்சிறப்பு. ராசிக்கு 7 10 கூடிய ராசியில் இருக்கிறதுனால இணக்கம் இருக்கும், ஒரு இண்டிகரேஷன் இருக்கும், சொந்த பந்தத்தால் ஒரு உயர்வு இருக்கும், நண்பர்களால் ஒரு ஆதரவு இருக்கும், தொழில் காரியம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. குரு வந்து ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்கிறார், தான் வீட்டுக்கு மறையாமல் தான் இருக்கிறாரு. சரி நேயர்களே, இந்த வீடியோ பற்றியில் ஒரு முக்கியமான தகவலை சொல்கிறேன், பொறுமையாக பாருங்கள், வீடியோ முழுமையாக பாருங்கள். போதி ஜோதிடத்துலேருந்து நிறைய தகவல் சொல்கிறோம். ராசி பலன்கள், நட்சத்திர பலன்கள், தசாபுத்தி பலன்கள், லக்கணத்தை பற்றிய தகவல்கள், பரிகாரம், தோஷம், வழிபாடு, ஆன்மீக தகவல்கள், நிறைய தகவல்களை வந்து உங்களுக்கு சொல்கிறோம். அதே மாதிரி அட் பர்சன்ட் கிரக நிலைகளுடைய சாதக பாதங்களையும் சொல்கிறோம். ரைட் நேயர்களே, லைக் பண்ணுங்கள், அனைவரும் லைக் பண்ணுங்கள். ரிட்டன் வியூவர்ஸ், நியூ வியூவர்ஸ் எல்லாத்துக்கும் சிறந்தாழ்ந்த நன்றி. மிதுனராசி நேயர்கள் போதி ஜோதிடத்தை நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு கோடான கோடி நன்றி. உங்கள் பொற்பாதம் தொட்டு கேட்டுக்கிறேன். இப்போ வந்து கிரக நிலைகள் எடுத்துட்டோம்னா புதனும் சூரியனும் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இந்த கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கிறாங்க, சரியா? இந்த வைகாசி 16 17 வரைக்கும் தான், கிட்டத்தட்ட இந்த மாதம் எண்டு வரைக்கும் தான் இருப்பாங்க. அதுக்கடுத்து புதன் வந்து ராசிக்கு வந்துடுவார், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சூரியன் அடுத்து ஆனி மாதம் தான் வருவார், வைகாசி முடிஞ்சு ஆனி மாதம் தான் வருவார். ஓகே, ஸோ புதன் ராசிக்கு வந்துட்டார், மிகச் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் வந்து 11ஆம் இடத்துக்கு வந்துடுவார் மே 31ஆம் தேதி. சனி பகவான் 10ஆம் இடத்துல ராகு படியிலேருந்து 12ஆம் தேதிக்கு போயிடுவார். ராகு பயிற்சி இன்றைக்கி நடக்குது 18/5/2025. இன்றைக்கி வந்து திருக்கணிதத்தின்படி ராகு கேது பயிற்சி. ராகு வந்து ராசிக்கு 9ஆம் இடத்துக்கு போயிடுவார், கேது வந்து 3ஆம் இடத்துக்கு வர்றாரு. நல்ல அமைப்பு தான், சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. தாப்பன் விஷயத்தில் மட்டும் பார்த்துக்கோங்க, தாப்பனுக்கு மட்டும் கொஞ்சம் உடல் உபாதைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்குது, கிரக நிலையெல்லாம் நல்லா இருக்குது. ஓகே நேயர்களே, இப்போ வந்து நாள் பார்க்குறவங்களுக்கு கோள்கள் ஒன்றும் செய்யாது அப்படிம்பாங்க. அது நாள் நட்சத்திரம் பார்க்குறவங்களுக்கு கோள்கள் ஒன்றும் செய்யாது. அதாவது பஞ்சாங்கத்தின்படி சில காரியங்கள் பார்க்குறவங்களுக்கு கிரகங்கள் ஒன்றுமே செய்யாது. இப்போ எல்லாருமே பயப்படுறோம் நம்ம, சனி பகவான் என்ன செய்வார், ராகு என்ன செய்வார், கேது என்ன செய்வார்னு. ஏன்னா இதெல்லாம் பாவ கிரகங்கள். இப்போ செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கிறாரு. செவ்வாய் 2ஆம் இடத்துல நீசமாக இருக்கக்கூடாது. அதனால் சில பிரச்சனைகள் இருக்கும். குடும்பத்தில் பிரச்சனை, பேச்சில் பிரச்சனை, வீட்டில் பணப்பழக்க பிரச்சனை, பணத்தை ரொட்டேஷன் பண்ணுற பிரச்சனை, இதெல்லாம் இருக்கும். செவ்வாய் இப்போ 2ஆம் இடத்துக்கு இருந்துட்டு ராசிக்கு 5ஆம் இடத்தையும் ராசிக்கு வந்து 8ஆம் இடம் 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. ஸோ அதனால் பிள்ளைகளால் பிரச்சனை, அப்பா விஷயத்தில் பிரச்சனை, இப்படி சில அசௌகரியங்களும் இருக்க தான் செய்யும். ஏன்னா செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கக்கூடாது கோல்சாரப்படி. இந்த கிரகங்கள்லாம் நமக்கு வந்து சில பாதகங்களை கொடுக்குது. சனி, செவ்வாய், ராகு, கேதுகள், அதுபோக மாந்தி. மாந்தியை பற்றி யாரும் சொல்கிறது கிடையாது. ஏன்னா மாந்தி வந்து மாறிக்கிட்டே இருக்கிறதுனால அவரை வந்து யாருமே கணக்கில் எடுக்கிறது கிடையாது. ஆனால் போது ஜோதிடத்தில் நான் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கும்போது மாந்தி எடுத்து தான் சொல்வேன். இப்போ நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் அனுப்புனீங்கன்னா கண்டிப்பாக அந்த ராசி கட்டத்தில் மாந்தி எடுப்பேன். மாந்திக்கு பலன்கள் இருக்குது. மாந்தியோடைய தாக்கம் நிறைய இருக்குது. சரியா? மாந்தி ஒரு முக்கியமான கிரகம். தான் இருக்கிற இடத்துக்கு 1ஆம் இடம் 2ஆம் இடத்தை பார்ப்பார், அது மாதிரி 7ஆம் இடத்தையும் பார்ப்பார். ரைட்டு, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா, மாந்தியோட நிலைப்பாடு முக்கியம்தான். சரி நேர்களே, இப்போ சொல்ல வந்த விஷயம் என்னென்னா, கிரகங்கள் வந்து மிதுன ராசியை ஆட்டி வைக்கின்றன. மிதுன ராசியில் பிறந்தவங்களை வந்து கிரகங்களோட ஆளுமை இருக்குது. கிரகங்கள் வந்து உங்களை நாள்தோறும் உங்களுக்கு சாதக பாதங்களை கொடுத்துட்டு தான் இருக்குது. இதுலேருந்து வெளியே வர்றதுக்கு என்ன சார் செய்யலாம் அப்படின்னா, ஒரு சின்ன வழி இருக்குது. ஓரைகள், ஓரை பார்த்து செஞ்சிட்டோம்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுக்காக தான் தினமும் ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், ஓரைன்னு சொல்கிறாங்க. ஓரைக்கு வந்து லக்கண தோஷம் கிடையாது. ஓரையில் ஒரு டைம் செஞ்சிங்கன்னா லக்கண தோஷம் கிடையாது, நட்சத்திர தோஷம் கிடையாது, கிரக தோஷம் கிடையாது, திதி தோஷம் கிடையாது. ஸோ ஓரையில் ஒரு காரியம் செஞ்சிட்டோம்னா எதுவுமே பார்க்க வேண்டாம், அப்படி பர்ஃபெக்டாக அந்த டயத்தில் செஞ்சிடலாம். ஓரை வந்து முக்கியம். ஓரைப்படி செஞ்சிட்டோம்னா கூரையை பிச்சுட்டு பணம் கொட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நல்ல ஓரையில் நல்ல காரியங்களை பண்ணிட்டீங்கன்னா கூரையை பிச்சுட்டு பெனிஃபிட் கிடைக்கும், கூரையை பிச்சுட்டு பணங்கள் கிடைக்கும். அது கூரையை பிச்சுக்கிட்டுன்னா என்ன ஒரு வார்த்தை, அந்த காலத்தில் எல்லாம் கூரை வீடு தான் இருக்கும். கூரை வீடை பிச்சுக்கிட்டு பணம் வந்து கொட்டும் அப்படிம்பாங்க. பணமோ பொண்ணோ பொருளோ ஏதோ கொட்டும், ஏதோ what ever maybe, அது ஒரு வந்து நமக்கு வந்து பிரயோஜனமாக இருக்கும், சாதகமாக இருக்கும். அப்படி தான் எடுத்துக்கணும். சரியா நேர்களே? அது மாதிரி ஓரை பார்த்து செய்கிறவங்களுக்கு கூரையை பிச்சுட்டு பொருள் கொட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பணமாகவும் இருக்கலாம், பொண்ணாகவும் நகையாகவும் இருக்கலாம், உங்களுக்கு வேண்டிய பொருளாகவும் இருக்கலாம். எதை நினைக்கிறீங்களோ அது கிடைக்கும். அப்படிப்பட்ட ஓரைகள் வந்து இந்த பிரபஞ்சத்தில் அமைஞ்சிருக்கு. சித்தர்கள் அதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதாவது ஒரு நாளைக்கு வந்து 4 மணி நேரத்துக்கு வந்து ஓரைகளோட பலம் இருக்குது. தினமும் 4 மணி நேரம் கிரகங்களோட ஓரைகள் முக்கியமாக பார்க்கப்படுகிறது. அந்த கதிர்வீச்சு, அந்த ஓரைகளுடைய கதிர்வீச்சு அதிகமாக இருக்கும். அந்நேரம் நல்ல காரியம் பண்ணணும்னா நமக்கு சக்ஸஸாக முடியும். அந்த ஓரைகள் என்ன சார் அப்படின்னா, புதன் ஓரை, குரு ஓரை, சுக்கிர ஓரை, சந்திர ஓரை. சந்திர ஓரை வந்து தேய்பிறை வளர்பிறைக்கு உட்பட்டு இருக்கும். ஏன்னா சந்திரன் தேய்பிறை வளர்பிறைக்கு உட்பட்டிருப்பார். இந்த வீடியோ முக்கியமான வீடியோங்க, பொறுமையாக கேளுங்க. சரியா? அந்த வீடியோ படி செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சில காரியத்தை எப்போ செய்யலாம் வைக்கலாம்னு சில பேர் யோசனை பண்ணி இருப்பாங்க. அவங்களுக்கு தான் அந்த வீடியோ முடிவாக போடுறேன். பொதுவாக இதுபடி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம். சரியா? கஷ்டம் வராமல் இருக்கும். இனிமேலாச்சும் கஷ்டம் வராமல் நல்லபடியாக இருப்பீங்க. அந்த 3-4 ஓரைக்குமே வந்து அந்த கதிர்வீச்சோட தாக்கம் அதிகமாக இருக்குது. தினமும் 4 ஓரைக்கு 4 மணி நேரம், தினமும் 4 மணி நேரம் வந்து இந்த கிரகங்களுடைய தாக்கம் நேரடியாக பூமியில் அதிகமாக இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம பலன்களை அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து சில காரியங்கள் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து பலன்கள் வந்து சாதகமாக அமையும். சரி சார், அப்படி பார்த்தோம்னா மொதல் வந்து ஓரைகளை எடுத்துக்கிட்டோம்னா சூரிய ஓரை. சூரிய ஓரை வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆரம்பிக்கும். சரியா? ஞாயிறு தான் வாரத்தில் முதல் நாள். சரியா? ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்கிறது சூரிய ஓரை. திங்கக்கிழமை காலையில் ஆரம்பிக்கிறது சந்திர ஓரை. அதாவது 6 to 7 திங்கக்கிழமை ஆரம்பிக்கிறது சந்திர ஓரை. அடுத்து செவ்வாய்க்கிழமை ஆரம்பிக்கிறது செவ்வாய் ஓரை. இப்படி ஒவ்வொரு ஓரையும் போகும். ராகு கேதுகளுக்கு ஓரை கிடையாது, அதெல்லாம் நிழல் கிரகங்கள். ஸோ சூரியன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இந்த சனி, சுக்கிரன், இந்த 7 கிரகங்களுக்கு மட்டுமே ஓரை உண்டு. சரியா நேர்களே? இந்த ஓரைப்படி என்னென்ன காரணங்கள் செய்யலாம்னு சொல்கிறேன் நான். அதுபோக உங்கள் ராசிக்கும் மிதுன ராசிக்கும் வந்து எந்த கிரகத்தோட ஓரை உங்களுக்கு பெனிஃபிட் கொடுக்கும், எந்த விஷயத்துக்கு பெனிஃபிட் கொடுக்கும், அதை முக்கியமாக சொல்கிறேன். அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான தகவல்கள். நீங்கள் வந்து அந்த விஷயத்தை அந்த ஓரையில் செஞ்சிட்டிங்கன்னா சக்ஸஸ் ஆகலாம், வெற்றி அடையலாம். இது மாதிரி சூட்சும தகவல்களை இந்த வீடியோவில் சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க. முதல் ஜென்ரலாக சொல்லிடுறேன், அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சவர்கள் இதை ஈஸியாக எடுத்துக்கோங்க, தெரியாதவங்க இதை தெரிஞ்சுக்கோங்க. திருப்பி ஒரு தடவை கேளுங்க, நல்லா மைண்டில் நிற்கும். இது ஒரு முக்கியமான வழிபாடு, சரியா? வழிபாடு சொல்ல முடியாது, முக்கியமான ஒரு செயல்பாடு. இதுபடி செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக நடக்கும். இதுக்கு பூஜை புனஸ்காரம் வழிபாடெலாம் கிடையாது, காரியம் செய்கிறது மட்டும்தான். அது மாதிரி முதல் சூரிய ஓரை எடுத்துக்கிறோம். ஓரைகள் வந்து எப்படி சார் வருது அப்படி பார்த்தோம்னா, ஓரைகள் வந்து பொதுவாக ஓரைகள் ஆர்டர் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா முதல் சூரிய ஓரையிலேருந்து ஆரம்பிக்குது, சரியா? சூரிய ஓரையிலேருந்து ஆரம்பிக்குது. அந்த ஓரையை சொல்லிடுறேன் நான். சூரிய ஓரை, அந்த சூரிய சுற்றுப்பாதையில் முதல் சூரிய ஓரைக்கு தான் கிடைக்குது. அதை வச்சு முதல் சூரிய ஓரை, அதுக்கடுத்து வந்து சுக்கிர ஓரை, அதுக்கடுத்து புதன் ஓரை, அடுத்து வந்து சந்திரன் ஓரை, அடுத்து வந்து சனி ஓரை, அடுத்து குரு ஓரை, அடுத்து வந்து செவ்வாய் ஓரை. ஸோ இப்படி தான் அந்த ஆர்டர் வரும். சைக்கிள் சூரியன்லேருந்து செவ்வாயில் போய் முடியும், மறுபடியும் வந்து சூரியன்லேருந்து செவ்வாயில் போய் முடியும். இது வந்து ஒரு நாளைக்கு வந்து எப்படி சார் ஆரம்பிக்கும் அப்படி பார்த்தோம்னா, இப்போ ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரை காலையில் ஆரம்பிக்கும் 6 to 7 காலையில். அடுத்து வந்து மதியம் 1 மணிக்கு ஆரம்பிக்கும், 1 to 2 இருக்கும். இரவு 8 to 9 இருக்கும். அதுபோக நடுநிசி அதிகாலை சொல்கிறோம்ல, அப்போ வந்து 3 to 4 இருக்கும். ஸோ இதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கலாம். எந்த ஓரையாக இருந்தாலுமே அந்த ஓரையோட டைம் ஆரம்பிக்கிற டைம் வந்து 6 1 8 3. அதிகாலை 6 மணி, நண்பகல் 1 மணி, இரவு 8 மணி, நடுநிசி 3 மணி. இதில் தான் அந்தந்த கிழமைக்குள்ள ஓரைகள் இருக்கும். ஞாயிற்றுக்கிழமைனா சூரிய ஓரை, திங்கக்கிழமைனா சந்திர ஓரை, செவ்வாய்க்கிழமைனா செவ்வாய் ஓரை, புதன்கிழமைனா புதன் ஓரை, வியாழக்கிழமைனா வேலை ஓரை, சனி வெள்ளிக்கிழமைனா வெள்ளி ஓரை, சுக்கிர ஓரை, சனிக்கிழமைனா சனி ஓரை. இது வந்து அந்த டயத்தை எடுத்துக்கோங்க. இது வந்து ஒரு சின்ன வாய்ப்பாடு. 6 1 8 3 இந்த டயத்தில் கண்டிப்பாக அந்த ஓரை அந்த கிழமைக்குள்ள ஓரை இருக்கும். ரைட் சார். இப்போ சூரிய ஓரையில் என்ன செய்யலாம்? சூரியன் உங்கள் ராசிக்கு 3 கூடையவன், தைரிய வீரிய சேனாதிபதி. இப்போ சூரிய ஓரையில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, சூரிய ஓரை நீங்கள் சில காரியங்கள் இந்த இதில் பண்ணினீங்கன்னா சக்ஸஸாக முடியும். சூரிய ஓரையில் அரசு சம்மந்தப்பட்ட காரியங்கள் பண்ணலாம், அரசாங்க சம்மந்தப்பட்ட காரியங்கள், அரசு வேலைக்கு உண்டான ஏற்பாடுகள் செய்யலாம். அதுபோக வந்து மேலதிகாரிகளை சந்திக்கிறது, நீங்கள் கவர்மெண்ட் வேலை பார்க்குறீங்க, இல்லை ப்ரைவேட் வேலையில் பார்க்குறீங்க, மேலதிகாரிகளை பார்க்குறது, அரசியல் கட்சி தலைவரை பார்க்குறது, பெரிய பெரிய மனுஷங்களை சந்திக்கிறது, ஆஃபீஸ் வேலையை அலைகிறது, இந்த காரியங்கள்லாம் வந்து சூரிய ஓரையில் செய்யலாம். அதே நேரத்தில் வந்து எதனாச்சும் ஒரு பொருள் காணாமல் போச்சுன்னா சூரிய ஓரையில் தேடுனீங்கன்னா கிழக்கு பக்கம் கிடைக்கும். அது ஒரு பொருள் காணாமல் போயிடுச்சு, அதை தேடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய ஓரையில் தேடுங்க. அது வந்து ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரை வரும், அன்றைக்கி தேடுனீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஒவ்வொரு கிழமைக்குமே வந்து அந்த கிழமையில் வர ஓரை வந்து பவர்ஃபுல்லாக இருக்கும். மற்ற நாளும் வரும், இருந்தாலும் அந்த கிழமையில் வர ஓரை வந்து கொஞ்சம் நல்லா பவரை கொடுக்கும். கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. அடுத்து சுக்கிர ஓரை. சுக்கிர ஓரை வந்து மற்ற எல்லா நாளும் வரும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வர சுக்கிர ஓரைக்கு பவர் அதிகம். அது எப்படி சார் அப்படி பார்த்தோம்னா, சுக்கிர ஓரை அன்றைக்கி எல்லா காரியமும் பண்ணலாம், சகல சுபகாரியங்களும் பண்ணலாம். வீடு, நிலம், வண்டி, வாகனம், ஆடை, ஆபரணம் வாங்குறதுக்கு நல்ல அமைப்பான நேரம். பெண்கள் தொடர்பான எந்த விஷயத்தையும் பார்க்கலாம், திருமணம் பார்க்க போகலாம், அலைன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணலாம், நிச்சயதார்த்தம், கல்யாணம் எது வேணாலும் பண்ணலாம். சரியா?
அதே மாதிரி சுக்கிர உரையில் வந்து காணாமல் போன பொருட்கள் மேற்கு திசையில் கிடைக்கும். நீங்கள் ஒரு பொருள் காணும், அதை தேடுனீங்கன்னா சுக்கிர உரையில் தேடுனீங்கன்னா கண்டிப்பாக மேற்கு பக்கம் அது கிடைக்கும். அடுத்து புதன் உரை. புதன் உரை வந்து எல்லா நாளும் வரும். புதன்கிழமை வர புதன் உரைக்கு சக்தி கூட. ஏன்னா கிழமையும் உரையும் ஒரே நாள் வரும். புதன் சம்மந்தப்பட்டது வந்து எல்லாமே படிப்பு தான். வித்தியாகாரன் அல்லவா புதன். அதனால் படிப்பு, கல்வி, எழுத்து, டேபிள் ஒர்க்கு, சிஸ்டர் ரிலேட்டடாக உள்ளது எல்லாத்துக்குமே வந்து புதன் உரை தான். மற்றபடி ஒரு விஷயத்தை பேச செயல்படுத்துறதுக்கும் இந்த நேரம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி புதன் உரையில் ஒரு காணாமல் போன பொருளை தேடினீங்கன்னா சீக்கிரமாக கிடச்சிரும். சரியா? அந்த அமைப்பை வந்து புதன் கொடுப்பாரு. அடுத்து சந்திர உரை. சந்திர உரை தினமும் வரும். திங்கக்கிழமை வர உரைக்கு சக்தி அதிகம். சந்திர உரையில் வந்து எல்லா காரியமும் பண்ணலாம். சரியா? சந்திர உரையில் வந்து திருமணம், சீமந்தம், குழந்தைகளுக்கு மொட்டை அடிக்கிறது, காது குத்தல், பெண் பார்க்க போவது, பதவி ஏற்பது, வேலைக்கு இன்னும் அப்ளிகேஷன் போடுறது, பேங்க் அக்கௌண்ட் கணக்கு ஓப்பன் பண்ணுறது, இது இந்த காரியமெல்லாம் செய்யலாம். தாய்வழி உறவுகள், தாய்வழி சீதனங்கள், தாய்வழி அமைப்புகள், இது சம்மந்தப்பட்ட காரியங்கள் செய்யலாம். பெண்கள் சம்மந்தப்பட்ட தொடர்பான எல்லா காரியங்களும் செய்யலாம். வியாபார விஷயமாக, தொழில் விஷயமாக மற்றவங்களை சந்திக்கலாம், பேசலாம். சரியா? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சந்திர உரையில் சகல விஷயங்கள், சகல காரியங்களும் பார்க்கலாம். ஆனால் வளர்பிறை தேய்பிறைன்னு பார்த்துக்கணும். அது வந்து காலண்டரில் பார்த்துக்கணும். சரியா? வளர்பிறையா தேய்பிறையாக பார்த்துக்கணும். சந்திரன் தேய்பிறை பஞ்சமிலிருந்து வளர்பிறை சஷ்டி வரைக்கும் இருக்கக்கூடாது. வளர்பிறை சஷ்டிலேருந்து தேய்பிறை பஞ்சமி வரைக்கும் இருக்கலாம். இதெல்லாம் நீங்கள் திதியை பார்த்துக்கணும். அதுபோல் சந்திர உரையில் ஒரு பொருள் காணாமல் போச்சுன்னு வச்சுக்கலாம், அந்த பொருள் திருப்பி கிடைக்கவே கிடைக்காது. இதெல்லாம் நிறையா இருக்குது வேத ஜோதிடத்தில். அதெல்லாம் தெரிஞ்சவங்களுக்கு தான் புரியும். ரெட்டாடு சனி உரை. சனி உரை வந்து எல்லா நாளும் வரும். சனிக்கிழமை வர உரை வந்து மிக சிறப்பானது. சனி உரையில் என்ன சார் செய்யலாம் அப்படின்னா, சனி உரையில் வந்து கடனை அடைக்கலாம். கடனை அடைக்கிறதுக்கு சனி உரை நல்லா இருக்குது. சனி கடனை வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா சனி உரையில் கொடுத்துட்டீங்கன்னா அந்த கடன் வாங்குற அடுத்து திருப்பி வாங்காத சூழ்நிலை உருவாகாது. அதே போல் வந்து பழைய பாக்கிகள் கணக்குகளை திருப்பது இதெல்லாம் செய்யலாம். கோயில் குளத்துக்கு போகிறது, பாத யாத்திரை போகிறது, நடப்பயணம் துவங்குவது, மரக்கன்று நடுறது, தண்ணி சம்மந்தப்பட்ட வேலைகள், கட்டட சம்மந்தப்பட்ட வேலைகள் இதெல்லாம் செய்யலாம். காம்பவுண்டு வால், அணைக்கட்டு, எல்லைப்புற வேலைகள் இதெல்லாம் செய்யலாம். இரும்பு பொருட்கள் வாங்க போகலாம். வீட்டுக்கு தேவையான இரும்பு பொருட்கள், தடவாள பொருட்கள், உர்சாப்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள், இன்ஜினியரிங் பொருட்கள், இது மாதிரி பொருட்கள், oil and gas, mechanical, automobile engineering சம்மந்தப்பட்ட ஸ்பேர் பாக்ஸு இதெல்லாம் சனி உரையில் போய் வாங்கலாம். அடுத்து வந்து குரு உரை. குரு உரை வந்து நல்ல உரை தான். எல்லா விசேஷத்துக்கும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக குரு உரை வியாழக்கிழமை வர குரு உரை மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. எல்லா விஷயம் செய்யலாம். குரு உரையில் எல்லா சுபகாரியங்களும் பண்ணலாம். வீடு கட்ட ஆரம்பிக்கிறது, மனம் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, கிரக பிரவேசம் பண்ணுறது, பெண் பார்க்க போகிறது, திருமணம் அமைப்பு, சீமந்தம், மொட்டை அடிக்கிறது, காது குத்துறது, எல்லா வேலையும் குரு உரையில் பார்க்கலாம். அதே மாதிரி குரு உரையில் ஒரு பொருள் காணாமல் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், காணாமல் போன பொருளை குரு உரையில் தேடினீங்கன்னா உடனே கிடச்சிரும். வீட்டுக்கு வெளியே கிடைக்கும். சிலர் பொருளை தேடுவாங்க, வீட்டுக்குள்ளெல்லாம் தேடுவாங்க, ஆனால் வெளியே கிடக்கும். அது மாதிரி குரு உரையில் பொருளை தேடினீங்கன்னா வெளியே கிடக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அடுத்து செவ்வாய் உரை. செவ்வாய் உரை வந்து செவ்வாய்க்கிழமை வர செவ்வாய் உரைக்கு சக்தி அதிகம், பவர் அதிகம். செவ்வாய் உரையில் என்ன சார் செய்யலாம் அப்படின்னா நிலம் சம்மந்தப்பட்டு பண்ணலாம். ஏன்னா செவ்வாய் வந்து பூமிக்காரகன். நிலம் சம்மந்தப்பட்டது, விவசாயம் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, இடம் வாங்குறது, விற்கிறது, அக்ரிமெண்ட் போடுவது, அதே மாதிரி சகோதர பிரச்சனைகள், பங்காளி பிரச்சனைகள், சொத்து பிரித்தது, பங்காளி இது மாதிரி வேலைகள், பாகப்பிரிவினை, ஒயில் எழுதுறது, இந்த மாதிரி வேலைகளை பண்ணலாம். உடல் உறுப்பு தானம் பண்ணுறது இதெல்லாம் பண்ணலாம். பிளட் டொனேஷன் பண்ணுறது, ரத்த தானம் பண்ணுறது, நம்ம உடம்புல வந்து சில பொருட்களை தானம் மற்றவங்களுக்கு கொடுக்குறது, இது மாதிரி வேலையெல்லாம் வந்து செவ்வாய் உரையில் பண்ணலாம். சரியா? செவ்வாய் உரை வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதை எப்பயுமே வந்து கான்ட்ரிபியூஷன் பண்ணணுமா செவ்வாய் உரையில் பண்ணலாம். அதுபோக வந்து பஞ்சாயத்து பண்ணுற வேலையெல்லாம் வைக்கக்கூடாது. சண்டை விஷயமாக பஞ்சாயத்து பேசி தீர்க்கிறது இது மாதிரி விஷயத்தை செவ்வாய் உரை செய்யக்கூடாது. அப்படி செஞ்சீங்கன்னா மறுபடியும் பஞ்சாயத்து தான் வரும், பிரச்சனை தான் வரும். அதுபோல் செவ்வாய் உரையில் காணாமல் போன பொருட்களை தேடுனீங்கன்னா தெற்கு பக்கம் கிடைக்கும். வீட்டில் ஒரு பொருள் காணும், அது செவ்வாய் உரையில் தேடுனீங்கன்னா கண்டிப்பாக தெற்கு பக்கத்தில் கிடைக்கும். ஓகே நேயர்களே, எல்லா உரைக்குமே வந்து என்னென்ன காரியம் செய்யணும்னு சொல்லியிருக்கிறேன். இதில் பொதுவாக வந்து நல்ல காரியங்களை வந்து புதன் ஓரை, குரு ஓரை, சுக்கிர ஓரையில் செய்யலாம். அதுக்கு வந்து எந்த கட்டுப்பாடும் கிடையாது, தோஷமும் கிடையாது. சரி, இப்போ மிதுன ராசிக்கு வந்து யோகம் தரணும், பணக்காரனாக ஆகணும், நான் கோடீஸ்வரன் ஆகணும், லட்சாதிபதி ஆகணும், வீடு மனை வாங்கணும், வண்டி வாகனம் வாங்கணும். நான் வந்து மிதுன ராசியில் வந்து எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறேன், ஏதோ ஒரு லக்கணம், எனக்கு ஏதோ ஒரு தசை நடக்குது. சரியா, நான் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறேன், எனக்கு குரு தசை நடக்குது, எந்த லக்கணமாக இருக்கட்டும், நான் என்ன செய்யலாம் அப்படின்னா, இப்போ வந்து உங்களுக்கு வந்து பெரிய லட்சாதிபதி ஆகணும், கோடீஸ்வரன் ஆகணும், பணம் கையில் இருக்கணும்னா, கூரையை பிச்சுட்டு பணம் கொட்டணும்னா உங்களுக்கு ஓரை பார்த்து செய்யணும். உங்களுக்கு வந்து யோகத்தை தரக்கூடிய ஓரைகள் அப்படி பார்த்தோம்னா 2ஆம் இடத்துக்குரிய சந்திர ஓரை, அடுத்து 5ஆம் இடத்துக்குரிய சுக்கிர ஓரை, அடுத்து வந்து 9ஆம் இடத்துக்குரிய சனி ஓரை, 11ஆம் இடத்துக்குரிய செவ்வாய் ஓரை. ஸோ இந்த 4 ஓரை தான் உங்களுக்கு வந்து நல்லதை செய்யும். சந்திர ஓரை, சுக்கிர ஓரை, சனி ஓரை, செவ்வாய் ஓரை, இந்த 4 ஓரைகளை தான் வந்து மிதுன ராசிக்கு வந்து நல்லது செய்யும். இதில் செவ்வாய் வந்து 6ஆம் இடத்துக்கு வருவார். சரியா, அதனால் செவ்வாயை வந்து நம்ம எடுத்துருவோம். சரியா, செவ்வாயை எடுத்துக்கிட்டாலுமே ஆனால் அது 11 இடத்துக்கு 11 கூடிய ஒரு லாபஸ்தானாபதி. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம்னா வெள்ளிக்கிழமை அல்லது வியாழக்கிழமை, வியாழன் அல்லது வெள்ளி, இந்த கிழமை வருகிற செவ்வாய் ஓரையில் சில காரியத்தை பண்ணலாம். சரியா, வியாழக்கிழமை வர வெள்ளிக்கிழமை வர்ற செவ்வாய் ஓரை வந்து அந்தளவுக்கு கெடுபலங்களை கொடுக்காது. ரைட்டு. இப்போ உங்களுக்கு வந்து இப்போ பணம் வரணும், கையில் காசு பணம் இருக்கணும், பணப்பிரச்சனை தீரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, நான் பணத்துக்கே சொல்லிட்டு போயிடுறேன். ஏன்னா பணம் தானே இன்றைக்கி பிரதானமாக இருக்குது. பணம்னு ஒன்று இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் சமாளிச்சிடலாம். பணம்னு ஒரு பாதுகாவலன் இருந்துச்சுன்னா நம்மளை எங்கே வேணாலும் காப்பாற்றுவார். இப்போ கையில் கோடி கணக்கான பணம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து சென்னையிலே இருக்கலாம், சிங்கப்பூர்லேயே இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். சரியா, பணம் வந்து நம்மளை பாதுகாப்பு பண்ணும். பணம் 10 செய்யும். அது திறமைசாலி கையில் கிடச்சிச்சின்னா 11 செய்வான். சரியா, அதனால் பணம் வந்து பாதாள வர பாயும். பணத்தை மட்டும் பேசிட்டு இந்த வீடியோ நிறைய பண்ணுறேன், நிறையெல்லாம் பேசலை, சுருக்கமாக சொல்லிட்டு போகிறேன். ஏன்னா இன்றைக்கி எல்லாருமே ரத்தன சுருக்கமாக தான் கேட்குறாங்க. தப்பு இருக்கா, தப்பு உந்தா இல்லாதா? தப்புனா என்ன? தெலுங்குல பணம். தப்பு உந்தா லேதா, உங்கள்கிட்ட பணம் இருக்கா இல்லையா, இவ்வளோதான் விஷயம். உண்மைதான், யாராக இருந்தாலும் பணம் தான். சரியா, பணத்தை மையப்படுத்தி எல்லாமே நடக்குது. அப்படி பார்க்கும்போது மிதுன ராசி பணத்தை கொடுக்குறவர் யார் சார் அப்படின்னா சந்திரன் தான். சந்திரன் வந்து நல்ல நிலைமையில இருக்கணும். சந்திர உரையில் செய்யுங்க. சந்திர உரையில் நீங்கள் வந்து தினமும் செய்யலாம். சந்திர உரை திங்கக்கிழமை செய்யலாம், புதன்கிழமை சந்திர உரையில் செய்யலாம், அடுத்து வந்து வியாழக்கிழமை சந்திர உரையில் செய்யலாம், வெள்ளிக்கிழமை சந்திர உரையில் பணம் சம்மந்தப்பட்ட காரியத்தை செய்யலாம். சரியா நேயர்களே, நீங்கள் ஒரு தொழில் ஆரம்பிக்கணும், வியாபாரம் ஆரம்பிக்கணும், இல்லைன்னா பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ஏதோ ஒன்று பணம் நல்லா சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நான் சொன்ன டயத்தில் மட்டும் நீங்கள் ஆரம்பிங்க சந்திர உரையில்.
திங்கக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த 4 கிழமையிலும் சந்திர ஓரத்தில் ஆரம்பிச்சிங்கன்னா பணம் வற்றாத ஜீவநதியாக கூடயே இருக்கும். சரி சார், திங்கக்கிழமை வந்து காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த டயத்தில் வந்து அந்த டீலிங்கை வச்சுக்கோங்க. புதன்கிழமை எப்போ சார் அப்படின்னா புதன்கிழமை வந்து காலையில் 7 to 8, சரியா? அடுத்து வந்து புதன்கிழமை வந்து 2 to 3, சரியா? 2 to 3 இந்த டயத்தில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி அதிகாலை வந்து நீங்கள் வந்து டயம் வந்து அதெல்லாம் அந்த டயத்தில் போக வேண்டாம். ஸோ பகல் டயத்தையும் சொல்லிடுறேன், அந்த டயத்தில் வச்சுக்கலாம் நீங்கள், சரியா? அதனால் வந்து புதன்கிழமை வந்து நீங்கள் செய்கிற நேரம் வந்து 7 to 8, 2 to 3. வியாழக்கிழமை வந்து இந்த சந்திர ஓரை எப்போ சார் வருது அப்படி பார்த்தோம்னா மதியம் 12 to 1, 12 to 2, sorry 11 to 12, நண்பகல் 11 to 12 இந்த டயத்தில் நீங்கள் வந்து வியாழக்கிழமை சந்திர உரையில் காரியத்தை செஞ்சீங்கன்னா பணம் பல வகையில் பெருகும். அதே மாதிரி இரவு வந்து 6 to 7, சரியா? அந்த டயத்தில் நீங்கள் செய்யலாம். அடுத்து வெள்ளிக்கிழமை சந்திர ஓரை காலை 9 to 8, 8 to 9, சரியா நேயர்களே? அதே மாதிரி மதியம் 3 to 4 இந்த டயத்தில் நீங்கள் சம்மந்தப்பட்ட காரியத்தை ஆரம்பிச்சிங்கன்னா பணம் பல வகையில் பெருகும். ஏன்னா சந்திரன் தான் உங்களுக்கு பொருளை கொடுக்குறவர், தனகாரகன், பொருளுக்குரியவர். அதுலேயும் இதில் வந்து வளர்பிறை பார்க்கணும் நீங்கள். இப்போ நான் டயம் சொல்லிட்டேன், திங்கக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, இந்த 4 நாளும் சந்திர உரையில் இந்த டயத்தை சொல்லியிருக்கிறேன். அந்த டயம் வந்து வளர்பிறை திதியில் வரணும். வளர்பிறை திதினா எப்படி உங்களுக்கு வந்து வளர்பிறை சஷ்டியிலிருந்து தேய்பிறை பஞ்சமி வரைக்கும் வச்சுக்கணும். திதி பார்க்கணும், திதி ரொம்ப முக்கியம். இது மாதிரி நேரத்துக்கு திதி பார்க்கணும். மற்ற வேத ஜோதிடத்தில் திதிக்கு வந்து முக்கியத்துவம் கிடையாது. நல்ல நேரம் நல்ல காரியம் செய்யும்போது திதி பார்க்கணும், அட்டமி நவமி பார்க்கணும். அதுபோக வந்து வளர்பிறை சஷ்டியிலேருந்து தேய்பிறை பஞ்சமி வரைக்கும் உள்ள நாட்களில் நீங்கள் பார்க்கணும். நீங்கள் வந்து இந்த நாளை பார்க்குறீங்க, அன்றைக்கி வந்து அட்டமி நவமி வந்துச்சுன்னா அன்றைக்கி தவிர்த்துடணும், சரியா? அட்டமி நவமி வந்துச்சுன்னா பொதுவாக தவிர்த்துடணும், செய்யக்கூடாது. அது மாதிரி காலண்டரில் கரிநாள் போட்டிருப்பாங்க, சில நாட்கள் கரிநாள் போட்டிருப்பாங்க, அதையும் தவிர்த்துடணும். இதெல்லாம் பார்த்து செஞ்சீங்கன்னா பணம் பல வகையில் வரும், சரியா? இதுக்கெல்லாம் கொஞ்சம் மெனக்கிடணும், மெனக்கிட்டால் தான் முடியும். நல்ல மார்க் எடுக்கணும்னா கோச்சிங் போகணும், டியூஷன் எடுக்கணும், நல்ல சப்ஜெக்டை ரிவைஸ் பண்ணணும், நல்லா படிக்கணும், நல்லா எழுதி பார்க்கணும். திருப்பி திருப்பி செஞ்சால் தான் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். சும்மா நான் பள்ளிக்கூடத்துக்கும் போக மாட்டேன், பாடம் படிக்க மாட்டேன், நல்ல மார்க் எடுக்கணும்னா எடுக்க முடியாது. அது மாதிரி மிதுனராசிரியர்களே, நீங்கள் இந்த நேர காலம், நட்சத்திரம், இந்த திதி, ஓரை இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் மெனக்கிட்டு காரியம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். எதுவுமே பண்ண மாட்டேன் அதுவாக வரணும்னா எதுவும் வராது. வாய்ப்பு வந்து வடை மாதிரி நம்ம தான் அதை கவ்விட்டு போகணும். பீஸா மாதிரி யாரும் வீடு தேடி வந்து கொடுக்க மாட்டாங்க. பார்சலில் வந்து கொரியரில் வந்து இதில் வந்து சுயியில் வந்து கொடுக்க மாட்டாங்க, சரியா? ஃபோன் பண்ணி வந்து கொடுக்க மாட்டாங்க. நம்ம தான் வடை மாதிரி சான்ஸ் எங்கே இருக்கோ கொத்திட்டு போகணும். அதனால் மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து ஒரு அருமையான ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்குறேன். வாய்ப்புன்னு என்ன, ஒரு நேரங்காலத்தை சொல்லியிருக்கிறேன், சூட்சும வலுவை சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் சூட்சும ஏற்பாடுகள். இந்த டயத்தில் நீங்கள் செய்கிற காரியத்தை பண்ணிட்டீங்கன்னா மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ கிளிப்பை வச்சுக்கோங்க, சரியா? அந்த வீடியோ கிளிப்பை வச்சுக்கோங்க, இந்த காரியத்தை செய்யுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வாழ்த்துக்கள். நாள் செய்யாததை ஓரைகள் செய்யும். சரியா? ஓரைகள் கூரையை பிச்சுட்டு கோடிக்கணக்கில் பணத்தை கொடுக்கும். ஓரைக்கு அந்த அளவுக்கு பலன் இருக்குது. சுப ஓரைகளுக்கு கண்டிப்பாக நல்லதே நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன் மிதுன ராசி நேயர்களுக்கு, திருவாதிரை புனர்பூசம் மிருகசீரிஷ நட்சத்திரத்து நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.